நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
ஆமா, நீ வீட்டை விட்டு வந்து இம்புட்டு நேரம் ஆச்சு. உன் அப்பனும் ஆளை வச்சு தேடிக்கிட்டு இருக்கியான்.
சரி, அதுக்கு என்ன இப்போ?
ஏண்டி பயமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்கவ? உன் வீட்டை நினைச்சு உனக்கு பயம் இல்ல? அதுவும் அந்த பண்ணையார.
அது அது வந்து லைட்டாக இருக்கு. ஆனால் என் கூட நீங்களாம் வரீங்க, அப்புறம் ஏன் நான் பயப்படணும்? அதெல்லாம் நான் பயந்துக்கிட மாட்டேன்.
ம், உனக்கு ரொம்ப தைரியம் ஆயிட்டுடி.
ஆமாம், பின்ன நான் யாரு?
ஆ, அப்புறம் மேடம் யாரு நீங்க? அந்த பண்ணையார் மக தானே?
சிவா, நான் பண்ணையார் மகன் மட்டும் இல்லை, போலீஸ்காரனோட பொண்டாட்டியும் கூட.
ஆ, அதுவும் சரிதான். I love you D தங்கம்.
இவனுங்களா?
டேய், என்னடா பிரச்சனை உங்களுக்கு? இப்போ மட்டும் விலகலை வண்டியை வச்சு ஏத்தி தள்ளிட்டு போய்க்கிட்டே இருப்பேன். டேய், என்ன விலகுங்கடா.
ஐயோ சிவா, இவன் வீட்டில் சொல்லிட கிள்ளிட போகிறான்.
அது ஒன்றும் இல்லை சார். மலரை உங்க கூட பார்த்தா தேவையில்லாத பிரச்சனை வரும். எப்படியும் எங்கள் முதலாளி சும்மா விட மாட்டாங்க. அதான் எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? எங்க கூட அனுப்பிச்சிட்டீங்களா நாங்களே கொண்டுட்டு போய் வீட்டில் விட்டுருவோம்.
என்ன இப்படி சொல்கிறாவ?
ம், உங்களை நம்பலாமா?
என்ன சார் இப்படி கேட்டீங்க? கண்டிப்பா நாங்களே கொண்டு போய் வீட்டில் விட்டுருவோம். விட்டதுக்கப்புறம் வேணா சின்ன மாட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க.
ஆ, என்னடி மலரு, இவங்க சொல்கிறதும் கரெக்டு தான். உங்கள் அப்பன் தேவையில்லாமல் பார்த்தா பிரச்சனை தான்.
ம், சரிங்க.
சரி ஓகே மலர், பார்த்து போயிட்டு வா.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிடுவோம்.
என்ன?
அதான் சார், நாங்கள் பார்த்துக்கிட்டு சொல்கிறேன்.
ம், என் செல்லம். ம்.
ம்.
இது ரொம்ப முக்கியம்.
சாமி வந்த படைக்கும் போதே எனக்கு தாண்டு வச்சானே.
பாய் மலர்.
ஆ.
என்ன போலாமா?
என்னடா?
சரிங்க மேடம், வாங்க போலாம்.
அது
இவளோட பெரிய தொல்லையா போச்சு. அவங்க அப்பன்ட்ட விட்டுட்டு காசை கறந்துட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதே. ஐயா ஐயா வேணாம் வாங்க. எங்க இருக்கீங்க? இங்க வந்து பாருங்க, சின்னம்மா வந்துட்டாங்க. என் பொண்ணு வந்துட்டா, என் பொண்ணு வந்துட்டா, என் பொண்ணு வந்துட்டா. சுகன்யா.
என்ன ஆயிட்டு? என் தங்கமே, என் செல்லம், எங்கடி போன?
அம்மாடி மலர், எங்கம்மா போன? இம்புட்டு நேரம் எங்க போன?
அது அது வந்து கோவிலுக்கு தான்.
டேய் மணி, உண்மை உண்மை உளறிட போறாடா. ஐயா அது வந்து சின்னம்மா எங்கேயெல்லாம் போல, கோவில்ல தான் இருந்தாங்க. அப்படியா?
ஏட்டி, ஒரு எட்டு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. நானும் உன் கூட வந்திருப்பேனேட்டி. பாதகத்தி இப்படி தவிக்க விட்டுட்டியடி. அம்மா போயிட்டு வேமா வந்துடலாட்டு தான்.
சரி சரி விடுங்க. நாங்க தான் தேடி அலைஞ்சு கண்டுபிடிச்சோம்.
கடைசியில பார்த்தா கோவில்ல உட்காந்துருக்காங்க. அதே பார்த்து கூட்டிட்டு வந்தோம்.
அட பாவி பயலே, எவ்வளோ பொய் சொல்கிறான். பாதி வழியில இருந்து கூட்டிட்டு வந்துட்டு என்ன தேடி அலைஞ்சேன்ல சொல்லிக்கிட்டு இருக்கான்.
என் பொண்ணு வந்துட்டா, எனக்கு அதே போதும். ஏட்டி சுகன்யா, பொண்ணுக்கு ஏதாவது சாப்பிட குடுறி. என் பொண்ணு சாப்பிட்டாலோ இல்லையோ.
ஆ இல்லை, எனக்கு வேணாம்.
அதெல்லாம் இல்ல, அப்படிலாம் சொல்லக்கூடாது செல்லம். உனக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆயிருந்துச்சு இந்த ஊர்ல ஒரு பையன் நடமாடி இருக்க மாட்டேன். அம்மாடி, எங்கேயாவது போகணும்னா நீ எங்ககிட்ட சொல்லு, சரியா? நீ அதெல்லாம் ஒன்றும் போக வேணாம்.
ஆ சரி.
இனிமே வீட்டை விட்டு வெளியே போக கூடாது.
அது அது வந்து ஆ சரி.
என்ன? டேய் மணி, வாங்கடா என் கூட.
இப்போ எதுக்கு அவியலை கூப்பிட்றாங்க? ஆ அம்மா. ஏட்டி இப்படி பண்ணுற? உன்னை எங்கெல்லாம் தேடுனே தெரியுமா? இனிமே இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதட்டி. உன்னை பிரிஞ்சு இருந்துக்கிட மாட்டேன். ஆ அம்மா, இனிமே போக மாட்டேன். அப்படியே போனாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போவேன், ஓகேவா? போட்டி, உன்னை காணலேண்டவும் அந்த மனுஷன் துடிச்சு போயிட்டாரு. அங்கே இங்கேயுமா குட்டி போட்ட போன மாதிரி சுற்றிக்கிட்டு கிடந்தாவ. ஒரு நிமிஷம் என்னையே பதட்டப்பட வச்சுட்டாவடி. நானே பாய்ந்துட்டேன்னா பார்த்துக்கயேன். என்ன சொல்றீங்க? அந்த மனுஷன் உன் மேலே எம்புட்டு பாசம் வச்சிருக்காருன்னு இன்னைக்கு தாட்டி தெரிஞ்சிச்சு. என்னைக்கும் அவியலை விட்டுட்டு மட்டும் போயிடாதட்டி, அவர் உடஞ்சி போயிடுவார். அவரை சமாதானப்படுத்த கூட முடியல டி மலரு. அப்படியா? ஆமாட்டி. சரி விடு, நடந்ததெல்லாம் நடந்து போயிட்டு வா. நீ வீட்டுக்கு வந்ததே போதும். வந்து ஏதாவது சாப்பிடு. ஆ சரி. என்ன இப்படி சொல்கிறாவ? இவருக்கு என் மேலே அம்புட்டு பாசமா? என்னால் நம்ப முடிய மாட்டேங்க. என்ன பண்ணுறது? ஏட்டி மலரு வா. ஆ இதோ வரேன்.
என்ன இப்படி சுத்தி நின்றுகிட்டு இருக்காங்க? என்னாச்சு, ஏன் இப்படி நிற்கிறீங்க?
டேய் சிவா, விளையாடாதடா. மலருக்கு என்னடா ஆயிட்டு? ஆமா தம்பி, என் பொண்ணுக்கு என்ன ஆயிட்டு? டேய் அமைதியா இருந்தா என்னடா அர்த்தம்? என் மருமகளுக்கு என்னடா ஆயிட்டு? அவ நல்லா இருக்கால, அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே. அடேய், உன்னை தானே கேட்டுக்கிட்டு நிற்கும், சொல்லி தொலையண்டா.
ஆ சிவா, மலருக்கு என்ன ஆயிட்டு? அவளுக்கு ஒண்ணும் இல்லையே. நானும் எல்லா பக்கமும் சுத்தி சுத்தி வந்து பார்த்துட்டேன். ஆனா அவ எங்கேயும் இருக்கிற மாதிரி தெரியல. என்ன ஆயிட்டு சிவா, மலர் கிடைச்சாலா இல்லையா?
பாருடா இந்த பயபுல எப்படி நிக்கான்னு. அடேய் உன்னை தான் கேட்கும், என் மருமவ எங்கடா? தம்பி ஏதாவது சொல்லுப்பா.
என்ன எங்க சொல்ல விடுறீங்க? வந்ததுல இருந்து தோண தோணன்னு கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருக்கீங்க. ஒரு பதில் கூட சொல்ல விடுறதில்ல. நீங்களா பேசிக்கிட்டு இருந்தா நான் எப்படி சொல்றது?
அடேய் நீ விளையாடுறதெல்லாம் போதும். முத உன் குரங்கு சட்டையெல்லாம் நிப்பாட்டிட்டு என்ன ஆயிட்டுன்னு சொல்லு.
அம்மா, அதெல்லாம் உன் மருமகளுக்கு ஒன்றும் ஆகலை. அவ நல்லாத்தே இருக்கா. இப்பதான் கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரேன்.
ஆமா, அவ எங்க போயிருந்தாளாம்? கோவிலுக்கு தானே போறேன்னு சொன்னான்.
ஆ அது அது வந்துமா, கோவில்ல தான் இருந்தா. நான் தான் சரியா கவனிக்கல.
ஓ அப்படியா? ஆனா அவளுக்கு ஒன்றும் இல்லையே.
அதான் சொல்றேனே, அவளை பத்திரமா கொண்டு போய் அவங்க வீட்டில் இறக்கி விட்டாச்சு. பயப்புள்ள நேரம் சாப்பிட்டு நல்லா தூங்கும். நீங்க எல்லாரும் போய் சாப்பிடுங்க, ஒரு பயமும் வேணாம். அவளுக்கு ஒன்றும் ஆகலை, அவ நல்லாத்தே இருக்கா.
அப்பாடி, இப்பதான் உயிரே வந்துட்டு. என்ன பாடுபடுத்தி விட்டா அந்த பிள்ளை. ஒரு நிமிஷம் பதறி போயிட்டனே. அவளுக்கு ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் உயிரே வந்துட்டு. நீங்க கரெக்டாக சொன்னீங்கக்கா. ஆமாடா சிவா, ஒரு வாட்டி இங்கே கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, நாங்களும் பார்த்துருப்போமே.
ஆ அப்புறம் வேற வேணையே வேணாம். அந்த பண்ணையாரு இங்கே வந்து நிற்பான், நீங்கள் இதே மகளை கடத்தி வச்சிருக்கீங்கன்னு. பரவாயில்லையா?
ஆ அதுவும் சரிதான். அவன் செஞ்சாலும் செய்வான்.
ஆமா ஆமா, சிவா சொல்றது கரெக்டு தான். மலரை எப்போ வேணாலும் நம்ம பார்த்துக்கிட வேண்டியதான். ஆனா இப்ப கூட்டிட்டு வந்திருந்தோம் பிரச்சனை தான் வந்திருக்கும். ஏற்கனவே அவன் சரியில்லை பாத்தியா? என்ன நான் சொல்றது?
ஆமாம் ஆமாம், பாண்டி சொல்கிறதும் சரிதான். என்ன ரெண்டு பேரும் திடீர்னு கட்சி மாறிட்டாவ?
சரி சரி, எல்லாரும் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க.
வாங்கக்கா நம்மளும் போகலாம். ராசாத்தி ராசாத்தி. ஆ சொல்லுங்க, இங்கே தானே நிற்கேன். ஏட்டி உன் மவள் எங்க? நானும் அப்போ இருந்து சுற்றிட்டு கிடக்கேன், காலையே காணாக்கா. இந்த சின்ன பொண்ணும் எங்கே போனானே தெரியல பார்த்துக்கோ. வீட்டில் எல்லாம் போட்டது போட்டபடி கிடக்கு. இவளுக நல்லா ஊர் சுற்றிக்கிட்டு திரியிறாளுவ. இன்னைக்கு வரட்டும் அவ காலை உடச்சி அடுப்பில் வைக்கிறேனா இல்லையான்னு மட்டும் பாருங்க. கொல்ல பின்னாடி பாத்திரம்லாம் அப்படியே கிடக்கு பார்த்துக்கோங்கக்கா. வீட்டில் ஒரு வேலை பார்க்கறது இல்லை. இப்போ வந்துடுறேன்னு போனவ இன்னும் வீடு வந்து சேரலை. இவளையும் என்ன பண்ணுறதுனே தெரியல பார்த்துக்கோ. இன்னைக்கு ரெண்டு பேரும் வரட்டும், அவளுக்கு ரெண்டு பேருக்கு இருக்கு. மகாராணிய வந்துட்டாளுக. என்னடி பெரிய பொண்ணு ரெண்டு பேரும் இங்கே நின்று என்ன பண்ணுறாங்க?
பெரிய பஞ்சாயத்தே நடக்குது போல டி. செத்தோம் இன்னைக்கு.
ஏட்டி எங்கடி போய் ஊர் சுற்றிட்டு வர? ஆ அது வந்துமா, அது நான் வீட்டில் போட்டது போட்டபடி கிடக்கு, ஒரு வேலை பார்க்கறது இல்ல. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுல? அடியே பெரிய பொண்ணு, நீயும் எங்கடி போய் சுற்றிட்டு வர? ஏன்டி ரெண்டு பேரும் இப்படி உயிரை எடுக்கிறிய? உங்க ரெண்டு பேரை தேடுறதே எங்க வேலையா போச்சுடி.
ஆ அது ஒன்றும் இல்லைம்மா, நம்ம ஊரில் திருவிழா நடக்குதுல்ல, அதான் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம்.
சாமி கும்பிட்ற மூஞ்சிகளை பாரு, இதுகெல்லாம் சாமி கும்பிட போதுக. ஒரு சொன்னோடி கேட்கறது இல்ல, ஒரு வேலை வெட்டி பாக்குறது இல்ல வீட்டுல. இப்படியே எந்த நேரம் பார்த்தாலும் சுத்திக்கிட்டு கிடக்காவ. எடு இந்த விளக்க மாட்டேன். இன்னைக்கு நல்ல வசதியை உன்னை வச்சு வெளு வெளுன்னு வெளுத்தாதான்டி என் மனசாரும். உன்னையும் தாண்டி பெரிய பொண்ணு. என்னடி எம்பிட்டு கோவமா இருப்பா ஒன்றும் தெரியாதே.
தெரிஞ்சிருந்தா மலர் கூடயே போயிருக்கலாம் டி.
அதே உங்க சோட்டாளு அவ வேலையை பார்த்துட்டு போயிட்டாள்ல, அவ பின்னாடியே போறீங்களாக்கும். அவகிட்டலாம் பழக்க வழக்கத்தை குறைச்சிக்கோங்கடி. அவளாம் பெரிய வீட்டு பொண்ணு, புரிஞ்சு நடந்துக்கோங்க. தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் இழுத்துட்டு வந்து கிடக்காதீங்க. ஆ அம்மா, அவ என் ஃப்ரெண்டு. ஆமா ஃப்ரெண்டு, பொல்லாத ஃப்ரெண்டு. போங்கட்டி அந்த பக்கம். இனிமே வெளியே போய் பாருங்க, காலை உடச்சு அடுப்புல வைக்க. என்னடி ஓன்னு இழுக்கிறவ? வாட்டி பெரிய பொண்ணு உனக்குந்தே. இனிமே வீட்டை விட்டு வெளியே போயிடேன் பாரேன், உன் காலை உடைக்கிறேனா இல்லையான்னு பாரு.
இவங்களுக்கு இதே போலப்பா போச்சுடி. எப்போ பாரு திட்ட வேண்டியது, அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லிக்கிட்டே கிடக்க வேண்டியது.
அதான்டி பெரிய பொண்ணு, பேசாம இன்னும் செத்த நேரம் அங்கேயே இருந்துட்டு வந்திருக்கலாமோ. நேற்று கிணத்துக்கு போனாளுகக்கா, அங்கே போய் அந்த ராம் இருக்கேன் பாரு, அவ அம்மை கிட்ட சண்டையை போட்டு வந்திருக்காளுக. ஆமா ஆமா, லட்சுமி சொன்னா. என்ன பாடுபடுத்திட்டாளுக. ஏன்டி ஊர் வம்பு இழுத்துட்டு வரைய, அறிவு இருக்கா இல்லையாட்டி? அவ வந்து எந்த புலம்பு புலம்பிட்டு போறா. பிள்ளையா பெற்று வச்சிருக்கீங்க, என்ன பேச்சு பேசுறாளுக பாருங்கடின்னு. இதெல்லாம் தேவையாம்டி? ரெண்டு பேரும் சொன்னோடி கேட்க மாட்டேங்க போலயே. கோல காலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு தொலைக்க வேண்டியதே.
கல்யாணமா?
என்னாம்டி பேசாம நிற்கும்? இவங்க ஒரு ராக்கெட் வேகத்துல போய்கிட்டு இருக்காவட்டி.
ஆ ஐயமோ, கல்யாணத்துக்கு மாப்பிள்ளையெல்லாம் பார்த்தாச்சா என்ன?
ஏன்டி அதை நீயே பார்த்துட்டியா என்ன?
கரெக்டாக சொல்லிட்டாவ.
என்னான்டி என்ன யோசிச்சுக்கிட்டு கிடக்கவ? அதையும் நீயே பார்த்துட்டியா என்ன?
அதெல்லாம் போய் நான் செய்வேனாமா?
அடி மலை குரங்கே.
என் அம்மா பார்க்குற மாப்பிள்ளையத்தையும் கட்டுவேன்.
நீ எப்படி டீ ஊர் ஊரா சுத்திட்டு கிடக்கவ? ஏம்மா நீ சொல்ல வந்ததெல்லாம் விட்டுட்டு ஏமா எங்கேயோ இழுத்துட்டு போறவ? பேசாம இரேன். ஒழுக்கமா பொம்பளை பிள்ளையா வீட்டோட அடக்க உடக்கமா இருங்கட்டி. சரி சரி, புலம்பி தவிக்காதீங்க, இனிமே போக மாட்டோம்.
ஆனா நாளைக்கு மட்டும் போயிட்டு வந்துடுறோம்.
பாத்தியா ராசாத்தி, எம்புட்டு தூரம் சொல்லிக்கிட்டு கிடக்கும். இந்த கத்து கத்திட்டு கிடக்குறாளே, அவங்க பேச்ச கேப்பனெல்லாம் இல்லை. நாளைக்கு மட்டும் போற ஆளுகளாம்ல. ஏட்டி குரங்கே, வாயை வச்சுட்டு சும்மா இரேண்டி. ஆ அதெல்லாம் இல்லைம்மா, இனிமே போக மாட்டோம். போங்க டீ போங்க. வீட்டை விட்டு நாளைக்கு காலை எடுத்து வச்சு பாரு, அப்ப இருக்குட்டி உனக்கு. விளக்கமாத்த வச்சே விளக்கு விட்டுருவேன் உன்னைய, பார்த்துக்கோ.
அடியே எங்கம்மா பரவாயில்ல டி. ஆனா உங்கம்மா ரொம்ப பேசுறாவ டி. ஆனாலும் இப்படியெல்லாம் பேசக்கூடாது டி. பேசாம போயிடலாம் டி.
அட மலை குரங்கே, ரெண்டும் நம்மளத்தையும் பாக்கு. வாயை கொஞ்சம் மூடு டீ. அடியே பெரிய பொண்ணு, என்னடி காதுல ஓடிக்கிட்டு இருக்கவ? பாத்தியா ராசாத்தி, இங்க நாய் மாதிரி கத்திக்கிட்டு கிடக்கும், அவளுகளா பேசிக்கிட்டு கிடக்காவுக. அடியே சுக்கி, என்ன? ஆ இனிமே போக மாட்டோமா. போட்டி கொல்ல பின்னாடி போய் அந்த பாத்திரத்தை தொலைக்கி வை. ஆ அதெல்லாம் முடியாது. முடியாதா? ஏட்டி பெரிய பொண்ணு, உனக்குன்னே போய் வீட்டு வேலையெல்லாம் பாரு போ. துணியெல்லாம் ஊற வச்சிருக்கு, போய் துவைச்சு காய போடு.
ஆ இது நல்லா இருக்கே. அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன்.
ஆ நானும் பாத்திரம்லாம் விளக்க மாட்டேன். ஏட்டி என்னட்டி பேசிக்கிட்டு இருக்கீங்க? நம்ம வீட்டு வேலையை நம்ம தான் பார்க்கணும். பக்கத்து வீட்டுக்காரனா வந்து பாப்பியா? அவன் வேணா கூப்பிட்டுக்கோ. ஆனா நானும் செய்ய மாட்டேன், பார்த்துக்கோ. அடியே என்ன வாய் பேசிக்கிட்டு இருக்கவ உன்னையா? ஆ ஆமா. ஏம்மா இப்படி பண்ற? எனக்கு டயர்டா இருக்குமா. என்ன வேலை பார்த்து கிழிச்சிட்டவ, டயர்டா இருக்குங்கிறவ. ஊர் ஊரா சுத்திட்டு கிடக்க வேண்டியது, ஒரு வேலை பார்க்கறது இல்லை. வீட்டில் போட்டதெல்லாம் போட்டபடி கிடக்கு. நான் ஒத்தாளா கடந்து சாவுறேன். என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கவ? மரியாதையா சொல்லிட்டேன், பொம்பளை பிள்ளையா வீட்டு வேலையை பாரு. போறவன் வீட்டில் எங்களையும் சேர்த்து திட்டு வாங்க வச்சிடாத. ஏன் நீயும் என் கூட வரப்போறியா என்ன? அடி நாயே, என்னடி ஓவரா பேசுற? ஆ நீ தானே சொன்ன.
நான்லாம் அப்படி இருக்க மாட்டேன்ப்பா. நான்லாம் புருஷன் வீட்டுக்கு போனா அம்மாவை கூட கூட்டிட்டு போயிருவேன் பார்த்துக்கோ. ஏன்னா வேலை பார்க்கணும் பாத்தியா?
அட நெட்ட மரமே, உனக்கு வேலை பார்க்க நானா அடி வருவேன். உன் வீட்டு வேலையை நீ தாண்டி பார்க்கணும். நல்லா தாண்டி இருக்கு உங்க பேச்சு. ஏ ராசாத்தி, இவளுகளை சொல்றதுக்கு நம்மளே போய் பண்ணிட்டு வந்துடலாண்டி. ஆமா ஆமா, அதுவும் சரிதேக்கா. என்ன பேச்சு பேசுறாளுக பாத்தியா? போங்க டீ போங்க. இந்த வாயெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு பார்க்க தானே போறோம்.
ஆ பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க.
திமிரு பிடிச்சவளுக. அந்த மலர் பொண்ணு இங்க இருக்கும்போது எம்புட்டு வேலை பார்த்தா. ஆனா இதுக ரெண்டும் அவ கூட சேர்ந்து சுத்திக்கிட்டே கிடந்துச்சுங்க. அதானே? ஆ ஆ ஆரம்பிச்சிட்டாகடி. அடியே பெரிய பொண்ணு, இன்னும் கொஞ்ச நேரம் நின்னா மறுபடி திருப்பி ஆரம்பிச்சிருவாங்க. வாடி போயிடலாம். ஏட்டி எங்கடி போற?
ஆ உங்க தொல்லையெல்லாம் தாங்க முடியலையா, அதான் வந்த இடத்துக்கே திருப்பி போறா.
என்ன பேச்சு பேசிட்டு போறாளுகன்னு பாத்தியா? அதானக்கா, இவளுகளெல்லாம் இப்படியே விடக்கூடாது பார்த்துக்கோங்க. நைட்டு வரட்டு வீட்டுக்கு திங்க இங்கே தானே வருவா. அடுப்புல கம்பியை காய வச்சு சூடு போட்டு விடுறேன். சரி விடு ராசாத்தி, நம்ம பிள்ளைங்க தானே, இங்கே இருக்கிற வரைக்குமே சந்தோஷமா இருப்பாளுக, இருந்துட்டு போட்டும். அதே பேசாம இருக்கேன் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா இவளெல்லாம் தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக.